நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினை குறித்து விசாரணை மேற்கொள்ள தேசிய மனித உரிமை ஆணையம் மாஞ்சோலைக்கு செல்ல உள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமா ஜனனி, நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பத்தி நாலு குடும்பத்தினர் இன்னும் அதே பகுதியில் தங்கள் வசித்துக் கொண்டு வருகிறார்கள். மேலும் அந்த ஐநூற்றி முப்பத்தி நாலு தொழிலாளர்கள் தவிர உள்பட மேலும் அவர்கள் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் என எழுநூறு குடும்பத்தினர் அதே பகுதியில் வசித்து வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அவர்களை அனைவரையும் அப்புறப்படுத்துவதற்காக பிபிடிசி என்ற தனியார் நிறுவனமும் மாவட்ட நிர்வாகமும் அதன் ஏற்பாடுகளை செய்து கொண்டு வந்தது. ஆனால் ஒருபோதும் நாங்கள் இந்த பகுதியிலிருந்து வெளியேற மாட்டோம் என தெரிவித்து மாஞ்சோலை பகுதியிலே தங்கள் அங்கேயே தங்கள் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். மேலும் அப்பகுதியில் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அவர்கள் வழங்குவது வழங்கப்படவில்லை எனவும் ஒரு குற்றச்சாட்டு என்பது நிகழ்வுபட்டு வருகின்றன. தொடர்ந்து இது போன்ற ஏனென்றால் ஏற்கனவே அவர்களுக்கு மின்சாரம் என்பது முற்றிலுமாக அவருக்கு சில மாதங்களுக்கு முன்பாக மின்சார தடை செய்யப்பட்டதன் காரணமாக மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளானார்கள். அதன் பிறகு கடந்த மூன்று தினங்களாக அவர்களுக்கு பேருந்து என்பது முற்றிலுமாக அவர்கள் அந்த பகுதியில் வந்து அடியோடு நிறுத்தி
முன்பாக தேசிய மனித உரிமை ஆணையத்திடம் நேரடியாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியும் நேரடியாக புகார் செய்திருந்தார். அந்த புகாரின் பேரில் இன்று தேசிய மனித உரிமை ஆணையத்தில் இருந்து ஒரு குழுவினர் நேரடியாக இந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வந்துள்ளார்கள். ரவி சிங் என்பவர் தலைமையில அந்த குழுவினர் என்பவர் வந்து கிட்டத்தட்ட இரண்டு பேர், ஒரு டிஎஸ்பி மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ஆன ரவி சிங் மற்றும் ஒரு ஆய்வாளர் ஆகிய இரண்டு பேரும் நேரடியாக நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்களுடைய இந்த விஷயம் சம்பந்தமாக தங்களுடைய விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் தொடர்ந்து மணிமுத்தாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் போலீஸ் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. குறிப்பாக மணிமுத்தாறு அருவி மற்றும் மாஞ்சோலை பகுதிக்கு இரண்டு நாட்கள் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த பகுதி முழுவதுமே பல்வேறு சோதனைகள் வந்து நடத்தப்பட்டு வருகின்றன. அரசு பேருந்துகள் இன்று காலையிலிருந்து இயக்கப்படுகின்றன என்றால் நேற்று வரை அந்த பேருந்துகள் இயக்கப்படவில்லை என்று நாம் ஜெயா பிளஸ் தொலைக்காட்சியில் ஏற்கனவே செய்தியை ஒளிபரப்பப்பட்ட நிலையில தேசிய மனித உரிமை ஆணையம் இன்று காலை அங்கு நேரடியாக வந்து தங்களுடைய விசாரணையை துவங்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அந்த அரசு பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இது போன்ற பல இன்னலுக்கு ஆளாகி கொண்டு வருகிறார்கள். இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக சமூக ஆர்வலர் Syed Sulaimon நம்மிடம் இருக்கிறார். அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். மாஞ்சோலையில கிட்டத்தட்ட
Syed Sulaimon நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். மாஞ்சோலையில் கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பத்தி நாலு குடும்பத்தினர் இன்னும் அதே பகுதியில் இருக்கிறார்கள். மேலும் எழுநூறு குடும்பத்தினர் ஏன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் ஏழு எழுநூறு பேர் மேலே அந்த குடும்பங்கள் அங்கே இருக்கிறது.
ஆனால் தொடர்ந்து அவர்களுக்கான வாழ்வாதாரம் இல்லை என சொல்லிட்டு வராங்க. உங்களோட இது பார்வை எப்படியா இருக்கு?
அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயிலில் கூட வந்து மூணு நேர சாப்பாடு கிடைக்கும். ஆனால் இந்த மக்களுக்கு அது கூட கிடைக்கல. இந்த சாப்பாடே இல்லாமல் இந்த குடும்ப மக்கள் வேற எங்கேயும் வேலைக்கும் போக முடியாது, வருமானமும் இல்லாமல் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஏன் இந்த கவர்மெண்ட் இந்த விஷயத்தை இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் இவங்களும் இவ்வளோ கவனக்குறைவாக அந்த மக்கள் மேலே கவனம் செலுத்தாத ஏன் அப்படிங்கிறது எங்களுக்கு புரியலை. நாலு மாசமா அந்த மக்கள் போராடுறாங்க. அவங்களுக்கு ரைட், நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, நீதிமன்றத்தை பார்க்கலாம். முதலமைச்சர் வந்து பண்ணதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சாப்பாட்டுக்காகயாவது ஒரு ஒரு அடிப்படையான ஒரு தொகையை ஒரு பத்தாயிரம் ரூபா மாதம், அதுக்கப்புறம் வழக்கோ போக்குவரத்தோ முதலமைச்சர் பேசணும். முதலமைச்சர் தான் பேச சொல்கிறாரு, இந்த ஆட்சி எங்களது மக்கள் ஆட்சி, எங்கள் எங்கள் ஆட்சி யாரும் குறை சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாரு. அந்த குடும்பம் அங்கே இருக்கிற ஒரு காட்டு பகுதிக்குள்ள இவ்வளோ மக்கள் சாப்பாடு கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் போக்குவரத்தும் கிடையாது, கரண்ட்டும் சரியாக கிடையாது, சாப்பாடும் கிடையாது. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே போச்சு அப்படின்னா அவங்க தற்கொலை செஞ்சுட்டா கூட அதுக்கு கவர்மெண்ட்டு தான் பொறுப்பாக்க முடியும். ஏன்னா இது எந்த வகையிலுமே முதலமைச்சர் நினைச்சா ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். ஆனால் வாய் திறக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நமக்கும் புரியல. ஏரியா எம்எல்ஏக்களும் அவங்க அந்த விஷயத்துக்குள்ள பெருசாக எடுத்து கொண்டு போறதில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவரும் அந்த விஷயத்துக்குள்ள ரொம்ப கவனம் செலுத்தாமல் இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுவரை அழுத்தம் கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து முதலமைச்சர்கிட்ட போயிருந்தால் கண்டிப்பாக ரெண்டு நாள் சென்னைக்கு போனால் அந்த பிரச்சனை தீரும். இந்த மக்கள் ஏன் வந்து இந்த மக்களை சிரமப்பட்டுறாங்கிறது வந்து புரியலை. ஆனால் என்னையை பொறுத்தளவில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, முதலமைச்சர் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. ரைட்டு, திறக்கும் போது அவர் வாய் திறக்கட்டும், மக்களுக்கு எப்போ நல்லது நடக்கும் அதுவரை அந்த மக்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் போகிறதுக்கு பஸ்ஸு கண்டிப்பாக மேலே போயாகணும். ரெண்டாம் தரம் அவங்களுக்கு மாதம் நீங்கள் உங்கள் நீதிமன்றமும் முதலமைச்சர் வாய் திறக்கிறத வர மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவங்களுக்கு சாப்பாட்டுக்காக அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். குடும்பத்துக்கு கொடுத்தால் அவங்க உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லையா அவங்களும் இறந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அவங்க ஏற்கனவே ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, மனத நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டு பகுதிக்குள்ளே அவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்களோட மனநிலை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நாங்கள்லாம் வந்து அங்கே சொல்கிற அளவுக்கு வந்து
கண்டிப்பா உங்களோட கோரிக்கை வந்து அரசு செவிசாய்க்குமியா ஐயா? நேரடியாகவே நம்ம பார்த்திருந்தோம். ஏன்னா குறிப்பாக அவர் தெரிவித்த சமூக ஆர்வலர் தெரிவித்தது போலவே அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தற்போது பட்டினியில் வாடக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் கஞ்சி தொட்டியை திறந்து தங்களுடைய உணவுகளை உட்கொண்ட நேரத்தில் இது போன்ற தற்போது பிரச்சனை என்பது நிலவி கொண்டு வருவதாக சமூக ஆர்வலர் குற்றம் சாட்டியுள்ளார். எதுவாக இருந்தாலும் தமிழக முதலமைச்சர் இனியாவது மௌனம் சாதிக்காமல் நேரடியாக கிட்டத்தட்ட எழுநூறு குடும்பங்கள் அங்கு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் வழங்குவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர் கோரிக்கையாக உள்ளது. ஜனனி.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி. தமிழகத்தின் பல்வேறு